அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் அன்பு வணக்கம். இந்த தலைப்பில் நாம் பார்க்க போவது Convex mirror வாஸ்துல எப்படி பயன்படுத்துறது, அதாவது குவிந்த கண்ணாடி. குவிந்த கண்ணாடியினுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது இது டி ஜங்ஷன் நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? டி ஜங்ஷன் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த கட்டிடத்தில் இருப்பவர்களுக்கோ சரியான முறையில் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக போகும். இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடமாக அந்த தெருக்கூத்து தாக்கம் இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. இப்போ அந்த குவிந்த கண்ணாடி, Convex mirror அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், தமிழில் குவிந்த கண்ணாடின்னு சொல்லுவோம். இந்த குவிந்த கண்ணாடியை வைக்கும்போது அதனுடைய முழு தாக்கமும் தெருக்கூத்து தாக்கமும் குறைகிறது. அதாவது இப்போ பிளெயின் மிரருக்கும் குவிந்த கண்ணாடிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பிளெயின் மிரர்னால் ஃப்ளாட்டாக இருக்கும். அதாவது நம்ம வீட்டில் தினந்தோறும் உபயோகப்படுத்தக்கூடிய கண்ணாடிகள், கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, பிளெயின் மிரர் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த குவிந்த கண்ணாடிங்கிறது எப்படின்னா வட்ட வடிவமாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வீங்கின மாதிரி இருக்கும். ஃபுல் ரவுண்டில் பார்த்திங்கன்னா வீங்கின மாதிரி இருக்கும். ஸோ இது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது முக்கியமான இந்த ஜங்ஷன் இருக்கு இல்லையா, சாலை ஓர ஜங்ஷனில் அந்த மாதிரி இடத்துல சிட்டிலலாம் நிறைய பேர் இந்த கார்னரில் வச்சுருப்பாங்க. அதாவது சைட்லேருந்து வர்றதுக்கும் எதிரிலேருந்து வர்ற வண்டியும் இந்த கண்ணாடி வைக்கும்போது ரொம்ப விரிவுபடுத்தி காட்டும். வரக்கூடிய வாகனங்கள், நம்ம போகும்போது அந்த இடத்துல உள்ள அந்த பார்வைகள் எல்லாமே அந்த கண்ணாடியிலேருந்து தெளிவாக காட்டும். ஸோ அதுதான் குவிந்த கண்ணாடி, Convex mirror அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குவிந்த கண்ணாடி வைக்கும்போது என்ன ஆகும்னா, இது அதாவது எதிர்மறை ஆற்றல் இருக்கு இல்லையா, எதிர்மறை ஆற்றல் நெகட்டிவ் எனர்ஜியை அது திசை திருப்பி விடும், டைவர்ட் பண்ணிடும். அந்த தாக்கமே அதில் வராது. அதனால தான் இது இந்த குவிந்த கண்ணாடி ஒரு தனி சிறப்பு. மேலும் அது ஒரு புள்ளியில் ஃபோக்கஸ், ஒரு பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி அதை பெருசுப்படுத்தி காட்டுவது தான் இந்த குவிந்த கண்ணாடியின் நோக்கம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகுன்னா, நம்ம அந்த தெருக்கூத்து தாக்கத்துக்கு எந்த பில்டிங் இருக்கோ அந்த பில்டிங்கில் இது வச்சிட்டோம்னா அந்த தெருக்கூத்து தாக்கம் முழுமையாக திசை திருப்பி விடப்படுகிறது. இந்த குவிந்த கண்ணாடியின் முக்கியமான ஒரு அம்சம் இதுதான். எதிர்மறை தாக்குதல் தாக்கத்தை முற்றிலுமாக திருப்பி விடும். நேர்மறை ஆற்றல் அதிக அளவாக அதை ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளது. ஸோ இதை வைக்கும்போது அதிகபட்சமான அந்த தெருக்கூத்து தாக்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நாங்கள் பல ஆராய்ச்சியில் நம்ம பார்த்து நிறைய இடத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த குவிந்த கண்ணாடியினுடைய ஒரு முக்கியத்துவம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம்.